விருச்சக ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்தில் ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன வீட்டிற்கு நகரக்கூடிய ஒரு நிகழ்வு. ராசிக்கு 10ஆம் இடத்தை சூரியன் சனியின் பார்வையில், சனி சூரியனின் பார்வையில். அடுத்ததாக அட்டமாதிபதி புதன் சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதம் ஒரு உச்ச அமைப்பு 11ஆம் இடத்தில். அடுத்ததாக ராசிக்கு விரையாதிபதியும் 7ஆம் அதிபதியுமான சுக்கிரன் ஒரு 20 நாளைக்கு வலு இழந்த அமைப்பில் நீச நிலைமையிலையும், அதற்கு அடுத்ததாக ராசிக்கு 12ஆம் இடத்தில் ஆட்சி நிலைமை. இதுதான் மோஸ்டான கிரக நிலைகள். இதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்த்தோம்னா, விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாதத்தில் 4ம் 10ம் சரிசமமான எதிரெதிர் அமைப்பில் இருக்குது. 10ஆம் இடம் என்பது வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்ன செய்யும்னா, அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு ஆதாரமாக ஏதாச்சும் நம்ம செய்ய நினைச்சோம்னா அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறது இந்த 10ஆம் இடத்தை விதி. நல்லா இருந்துச்சுன்னா கொண்டு போகும். வீக்கான அமைப்பில் இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய வாழ்வாதாரம் சார்ந்த செயல்கள் எல்லாமே வீக்கான ஒரு நிலைமைக்கு போகும். அப்போ இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்குது 10ல். ஸோ வாழ்வாதாரத்தை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவலை கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு இந்த கிரகம் உதவும். ஆனால் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளங்களை சந்தித்து வீண் பழிகளை சுமந்து அவ்வளோ சீக்கிரம் காரியம் கைகூடாமல் இழுத்தடிப்பு செஞ்சு நிறைய அலைச்சலாகி இந்த மாதிரி ஈஸியாக முடிய வேண்டியதெல்லாம் செகண்ட் ஒர்க்கெலாம் பார்த்து, அதாவது முதல் ஃபஸ்ட் அட்டம்லேயே ஜெயிக்கிறது போல் செகண்ட் அட்டம்ல ஜெயிக்கக்கூடிய சம்பவங்கள் தான் விருச்சிகராசி நம்மளுக்கு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ எண்ணி துணிக கணுமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் படி தெரிஞ்ச விஷயங்களில் நீங்கள் வந்து எஃபோர்ட் போடலாம், தப்பு இல்லை. தெரியாத விஷயத்தில் போய் நீங்கள் செஞ்சுட்டு சொதப்பிட்டு இருக்க தேவையில்லை. தெரிஞ்ச விஷயங்களில் விருச்சிக ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஃபோர்ட் போட்டு 1க்கு 2 திருப்பணாச்சும் நீங்கள் முயற்சி எடுத்து உங்களுடைய விருப்பங்களை, வாழ்வின் ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருப்பங்களை ஏதாவது செய்ய நினச்சிங்கன்னா செய்யலாம், தப்பு இல்லை, முடியும். அதே சமயம் சனி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சனியை சூரியன் நேர் பார்வையை பார்த்து வக்கரம் நேர் வக்கரங்கிறதெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு திருப்தி இருக்காது. சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல், அனுபவித்தல், பயன்படுத்துதல், அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. மூன்றாம் நபர் தலையீடு உள்ளே வரும். அந்த விஷயத்தில் ஜாக்கிரதை, கேர்ஃபுல். ஸோ சொத்து அப்படிங்கிறத நீங்கள் மெயின் பண்ணீங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவுக்கு ஈடுபாடு காட்ட தேவையில்லை. இதை நீங்கள் வந்து புரோக்கரேஜாக ஒரு வேலை பார்த்தா கூட தான், ஒரு ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கிறது, இடத்த புரோக்கர் பண்ணி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் இருந்தால் கூட கொஞ்சம் பாதிப்புகள் வரும். இன்னும் அந்தளவுக்கு ஃப்ரீயாலாம் நீங்கள் மூவ் பண்ணிட முடியாது. நிறைய உழைக்கிற மாதிரி இருக்கும், நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும், நிறைய அலைய வேண்டியதாக இருக்கும். அதான் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லி வைக்கிறேன். ஸோ இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், சொத்துக்கள் அசையும் அசையா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு முழு திருப்திங்கிறது விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்காது. அது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுங்கிறது சும்மா டச்சு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய இன்டெப்த்தாக போக முடியாது. அந்த விஷயத்தில் கவனம். அடுத்ததாக 11ஆம் இடத்துல அட்டமாதிபதி உச்சம். இதில் விருச்சிக ராசி நபர்கள் மறைமுகமாக சில தன வருவாய், சில லாபங்கள் அப்படின்னு அடையக்கூடிய சம்பவங்களும் இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் உண்டு. அதாவது புதன் தரக்கூடிய சைடு இன்கம், டெக்னிக்கல் அமைப்புகள், பார்ட் டைம் ஜாப்பு இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக சின்ன சின்ன வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தின் பிகினிங்லேயே சில விஷயங்கள் கிடைக்கும். அட்டமாதிபதி 11 உச்சங்கிறதுனால குறிப்பாக கேட்டை நட்சத்திர நபர்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அணுக முடியும், நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக டிஃபால்ட்டாக கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகுவது அனுச நட்சத்திர நபர்களாக தான் இருக்கும் அதிகமாக. ஏன்னா சனி கெட்டு போன அமைப்பில் இருக்கிறதுனால. ஸோ கேட்டை நட்சத்திர நபர்கள் ஓரளவுக்கு சில ஃப்ரீயான விஷயங்களில் சற்று சங்கடம் இல்லாமல் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் விசாக நட்சத்திரம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் ஒரு டைட் பொசிஷன், விசாக நட்சத்திர நபர்கள், விருச்சிக ராசி விசாக நட்சத்திர நபர்கள் ஒரு டைட்டான பொசிஷனில் நீங்களே உங்களை நீங்களே வந்து ஒரு இறுக்கமான சூழ்நிலைக்கு உங்கள் மனசையை நீங்கள் தள்ளி வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த இறுக்கமான சூழ்நிலையிலேருந்து இந்த மாதத்தில் வெளில வருவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் அடுத்தது சுக்கிரனை பார்த்துக்கலாம். சுக்கிரன் விரையாதிபதி, விரயஸ்தானத்தில் ஆட்சி. மாதத்தின் முற்பகுதியில் ஒன்றும் பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து எதுவும் இல்லை. குறிப்பாக வாழ்க்கை துணையின் விஷயத்தில் இந்த மாதத்தில் கம்ப்ளீட்டாக விருச்சிக ராசி நபர்களுக்கு ஈட்டி பூட்டியான சில சமாச்சாரங்கள், உங்களுடைய பிளானை தாண்டி அவங்களுடைய பிளான் வேறு மாதிரியே போய் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே உங்களுடைய செலவுகள் இருந்துச்சுன்னா அவங்க பெரிய அளவுக்கு செலவுகளை இழுத்து விடுவாங்க. ஒரு சில நபர்களுக்கு தெரிஞ்சே இழுத்து விடுவாங்க, சில நபர்கள் தவிர்க்க முடியாத செலவில் போய் மாட்டிப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும் விருச்சிக ராசி நபர்களுக்கு. அது வந்து மாதத்தின் முற்பகுதியில் இன்னும் அந்தளவுக்கு தெரியாத மாதிரி இருக்கும், பிற்பகுதியில் பெருசாக ஏதாச்சும் ஒன்று செஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஒரு இப்படி நம்ம இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, இப்படி செய்யலாம், இப்படி செலவு பண்ணலாம், இதை மட்டும் பண்ணலாம், இதை பண்ண வேணாம் அப்படின்னு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, உங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதாவது பெரிய விஷயத்தில் செலவுகளை இழுத்து விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மாதத்தின் கடைசி பகுதியில் 12ஆம் இடத்தை மீது சுக்கிரன் ஆட்சி. ஸோ இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூவ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். ஃபாரின் தொடர்புகள், குடும்பத்தை பிரிதல், வீட்டை விட்டு தெரியாமல் சொல்லிட்டு போனாலும் சரிதான், சொல்லாமல் போனாலும் சரிதான் அப்படிங்கிற வழியில் இருக்கிறவங்க, தூர இடத்து ஆதாயங்கள், ஃபாரின் ஜாப்பு, இல்லை இந்தியாவுக்குள்ளேயே வேறு மாநிலம் போகிறது. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிதல் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தில் வரக்கூடிய விருச்சிகராசி நபர்களுக்கு இது வந்து அவர்களுடைய வேலைவாய்ப்பை மையப்படுத்தி, சம்பாதிக்கிறதுக்கு மையப்படுத்தி ஒரு ஏற்றமான ஒரு கோச்சார அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. அதர்வைஸ் 8ஆம் இடத்தில் போகக்கூடிய செவ்வாய் புதனோட வீட்டில் பகை பெற்ற அமைப்பில் இருக்கிறதுனால மனதிற்கு ஒத்து வராத ஒரு சாதாரணமான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு மனதிற்கு ஒத்து வராத ஒரு சில விஷயங்கள் நடக்கும். உங்களை வந்து அடிக்கடி எரிச்சல் ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கோவப்பட்டு கொஞ்சம் குறைப்பீங்க, திருப்பி ஏதாச்சும் ஒன்று சொல்லி கோவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து கொஞ்சம் சமாதானம் ஆவீங்க, திருப்பி ஏதாச்சும் ஒன்று சொல்லி அந்த கோபத்தை கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்படியே வந்து உங்களை வந்து எரிச்சல் படுத்திக்கிட்டே இருப்பாங்க உங்கள் கூட பழகிற ஆட்களே. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் ஒரு பிடிக்காத நபர்கள்ட்ட காலத்தின் கட்டாயமாக பழக வேண்டியது வரும். அதே சமயம் ஏற்கனவே பழகிய நபர்கள் கூட இப்போதைக்கு கொஞ்சம் வித்தியாசமான சூழ்நிலையை உங்ககிட்ட காட்டுற மாதிரி இருப்பாங்க. ஸோ சில விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி போகும். விருச்சிக ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அட்டமஸ்தானத்தில் செவ்வாய் போகிறதுனால உங்களுக்கான இந்த மதி நுட்பம் அப்படிங்கிறது சரி வர வேலை செய்யாத அமைப்பில் போயிடும். அப்படி இருக்கிறதா எப்படி இருக்கிறதா நிறையா முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவெடுக்க முடியாமல் ஆசிலேஷன் மைண்டாக மாறிடும். இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படியா இப்படி அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க திறன்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். உங்களை குழப்பறதுக்கு சில நபர்கள் இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க. எது எப்படியாக இருந்தாலும் சின்ன பிள்ளைத்தனமான சில விஷயங்களில் போய் நீங்கள் மாட்ட நேரிடும். விருச்சிக ராசி நபர்கள் சின்ன பிள்ளைத்தனமாக நீங்கள் எவ்வளோ தான் ஹெவி மெச்சூர்டாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன பிள்ளைத்தனமான சில விஷயங்களில் போய் விருச்சிக ராசி நபர்கள் மாட்டி, சரி நான் நல்லா தான் இருந்தேன் எப்படியோ போய் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு மாதம் கடைசியில் அதுக்கப்புறம் யோசித்து பார்க்குற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி நபர்களுக்கு இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய பலன்கள். அதே சமயம் அரசாங்கம், அரசியல், உயர்மட்ட அமைப்புகள், அரசு அதிகாரிகள், இந்த மாதிரியான ஹை லெவலில் இருக்கக்கூடியவர்கள், அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல முதலாளி, மேனேஜிங், அதாவது மேனேஜர், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களுக்கு சில விதமான முரண்பாடான சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். இன்னும் சொல்லப்போனால் ஒர்க் ரிலேட்டடாக மேலேயும் கீழேயும் பகைச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து மாட்டிப்பீங்க. அந்த மாதிரியான தன்மையில் போய் சிரமத்தில் ஏதாச்சும் வேலை வாய்ப்பை பறி கொடுத்துட்டு நீங்களே உதறி தள்ளிட்டு வந்துட வேண்டாம். அட்டமஸ்தான இழப்புகளை குறிக்கும். அதே சமயம் சூரியனும் சனியும் நேருக்கு நேராக பார்த்த அமைப்பில் இருக்கனால ஒரு வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் வில்லங்கத்தை இழுத்து கொள்ளக்கூடாது. மேல் இடத்துலையும் கீழ் இடத்துலையும் நடுவில் மாட்டி முழிக்கிற சில சம்பவங்கள் வரும். அதை கொஞ்சம் பிளான் பண்ணி டெக்னிக்கலாக மூவ் பண்ண பாருங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுங்க. அதுதான் சரியாக இருக்கும்.